senthilbalaji விஷயத்தில் திருப்பம், அமலாக்கத்துறை போடும் பிளான் இது நம்ம லிஸ்டிலேயே இல்லையே. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளியே வந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியை வேறு விதமாக ஹேண்டில் செய்ய அமலாக்கத்துறை அதிகாரிகள் போட்டு வரும் திட்டம் குறித்த தகவல் வெளியாகி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவருடைய சகோதரர் ashokkumar உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு பேர் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் மூன்று மோசடி வழக்குகளை முன்னதாகவே பதிவு செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்குகளில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் குற்றப்பத்திரிகையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட இரண்டாயிரத்தி இருநூற்றி இரண்டு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தொடரப்பட்ட மூன்று வழக்குகளிலும் முதன்மை குற்றவாளியாக செந்தில் பாலாஜி சேர்க்கப்பட்டார். இந்த வழக்குகள் மீதான விசாரணை சென்னை எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் சிறை சென்று நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்ததும் மீண்டும் அவருக்கு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ஜாமீனில் வெளியே வந்திருந்தாலும் அவருக்கு தண்டனை வாங்கிக் கொடுக்க அமலாக்கத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்காத நிலையில் உயர்நீதிமன்றத்தை நாடியது செந்தில் பாலாஜி தரப்பு. நீதிபதி ஓகா அமர்வு அமலாக்கத்துறையை கடுமையாக கண்டித்தனர். கடுமையான ஜாமீன் விதிகள் மற்றும் விசாரணையில் தாமதம் ஆகியவற்றை ஒன்றாக பயன்படுத்த முடியாது. ஜாமீன் கொடுக்க முடியாது, விசாரணையையும் தாமதம் செய்வோம் என்று சொல்வது சரியாக இருக்காது. இரண்டிற்கும் நீங்கள் ஆசைப்பட முடியாது என்று உச்சநீதிமன்றம் கருத்தை அமலாக்கத்துறை மீது வைத்தது. அமலாக்கத்துறை வழக்கை வேகமாக விசாரிக்கவில்லை என்றும் கூறப்பட்டது. இதனாலேயே தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் வேகம் எடுத்து வருகின்றனர். அதாவது என்னதான் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் கிடைத்திருந்தாலும் வாரந்தோறும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்து போடும் நிலை உருவாகியிருக்கிறது. இந்நிலையில்தான் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் இரண்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் செந்தில் பாலாஜியின் தம்பி ashokkumar. அவருக்கு ஏற்கனவே பலமுறை அனுப்பப்பட்ட சம்மனுக்கு ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து வருகிறார். சுமார் ஒரு வருடமாக அமலாக்கத்துறைக்கும் தமிழக காவல்துறைக்கும் டிமிக்கி கொடுத்து வரும் ashokkumar வெளிநாடுகளில் தலைமறைவாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் இருந்தன. இச்சூழலில்தான் மீண்டும் அமலாக்கத்துறை ashokkumarக்கு சம்மன் அனுப்பி கைது செய்யவும் சொல்லியது.
இதன் மூலம் செந்தில் பாலாஜி விஷயத்தில் பெரிய பூதாகரம் வெடிக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.